உடம்பு குறையவும் இல்லை கரையவும் இல்லை.
ம்.
என் புருஷன்ட்ட போய் கேட்டேன், அத்தா உடம்பு குறையவே மாட்டேங்குது என்ன பண்ணேன்னு. பேசாம நீ அரளி விதையை ட்ரை பண்றீங்க.
ம்.
நடுவர்களே போன வாரம் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டாரு, ஆபீஸ் போயிட்டு, அடியே ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் நீ தண்ணி குடிக்கிறேன்னு கேட்டாரு. ஒரு நாளும் நம்ம சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு கேட்க மாட்டாரு, தண்ணியை பத்தி கேட்கிறாரேன்னு. ஏங்க என் மேல திடீர்னு உங்களுக்கு அக்கறை வந்துருச்சான்னு. இல்லடி, எருமை எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கும்னு ஒரு புக்கில் கேட்டிருக்கான், உன்கிட்ட கேட்டு பதில் போடலாம்னு இருக்கேங்கிறாரியா. எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒரு தட்டுல பத்து முட்டைங்க, முட்டை மேல என்ன உட்காந்து அடகாக்கும்?
முட்டை மேல ஆ.
கோழி. நல்ல பிள்ளை, கரெக்டா பதில் சொல்லிட்டு பாருங்க.
ம்.
ஸ்கூல்ல ட்ரைனிங்.
கோழி பண்ண வச்சிருக்கு போல இருக்கு.
முட்டை மேல கோழி தானக்கா இருக்கும். ஒரு வீட்டுல பாக்குறேன் சேவல் இருக்குங்க.
ம்.
நான் அந்த வீட்டை மாட்ட கேட்டேன், என்னங்க முட்டை மேல சேவல் இருக்குன்னே. அதுக்கு அந்த அக்கா சொல்லுது, இது வீட்டோட அந்த மாப்பிள்ளை என்ன வேலை சொன்னாலும் கேட்கும். பொங்கலுக்கெல்லாம் இப்படி மா மாப்பிள்ளை மச்சானை கூப்பிடுவோம்ல நம்ம பொங்கலுக்கு, என்னக்கா உங்க உங்க வீட்டு பொங்கலுக்கு உங்க மருமகனை கூப்பிட்டீங்களான்னு. அதுக்கு அந்த அக்கா சொல்லுது, அவன் பழைய சொத்துக்கே வருவான், பொங்கலுக்கு வரமாட்டானா விதியா.
அந்த ஜோ அந்த ஜோத்தை நீங்க தான் பாருங்க, மானம் கட்ட பையன்.
எப்படி நடுவர் அவர்களே, இந்த வாழ்க்கை வந்து ஒரு இன்பமான வட்டம். ஒரு காலத்துல இருந்த மாதிரியே இன்னைக்கு இருக்க முடியாது. இன்னைக்கு நீங்க இங்க உட்கார்ந்துகிட்டே எங்க நடுவர் போன்ல ட்ரெயின் எங்க வருதுன்னு பாக்குறாரு. அதுதான் பட்டிமன்றத்துக்கு பெரிய சாட்சி.
என் கஷ்டம் எனக்கு. நீ என்ன அடுத்த ஊருக்கு பையன் தூக்கிட்டு போயிடுவேன், நான் ஆபீஸ் போகணும்ல.
நடுவர் அவர்களே, இந்த ஊரை கண்டுபிடிக்கன்னு வைங்க, தர்மபுரியை கண்டுபிடிக்கன்னு வைங்க, கார்ல வந்தீங்கன்னு வைங்க, எப்படி வருவீங்க? Google map ஆன் பண்ணணும்னு சொல்லும்.
ஆமா
Go straight, take left thirty two metres, go straight one forty metre அப்படிதானே சொல்லுது.
ஆமா.
போன வாரம் நானும் என் புருஷன் அப்படிதான் உட்காந்து போயிட்டே இருந்தோம் ஒரு ஊருக்கு.
ஆ.
போயிட்டே இருந்தோம், அது சொல்லுது take straight and go right, go straight and take ரைட்டுங்குது. என் புருஷன் லெஃப்ட் போறாரு. நான் ஏன் ரைட்டு போகுது, யார் ரைட் யான்றே, சும்மா இருக்கு, என் கொழுந்தி அந்த பக்கம் நிக்கிறான்.
ம்.
அவர் கொழுந்தியால பார்த்துக்கிட்டே வர்றாரு. இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் என்ன
அவர் கூகுள் பிரச்சனை இல்லை, குழந்தையா தான் பிரச்சனை.
இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
ஆ.
துன்பங்கிறது பொண்டாட்டி மாதிரி கூடவே இருக்கும், இன்பங்கிறது கொழுந்தியா மாதிரி அப்பப்போ வந்துட்டு போகும்.
ம்.
ஒருத்தர் ரோட்ல வெங்காயம் வித்துட்டு போனான்.
கொழுந்தியா புருஷன் வந்தா ரெண்டும் சேர்ந்து வந்த மாதிரி இருக்கும்.
நடுவர்களே, இன்னைக்கு வாழ்க்கை காலம் நிறைய மாறி இருக்கு. அன்னைக்கு பெண்கள் எதிர்த்து பேசுவாங்களா ஆண்களை? பேச முடியாது. என் புருஷன் உள்ள வந்து சொன்னாரு, அடியே முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, பெருமாளுக்கு ரெண்டு பொண்டாட்டி, சிவனுக்கே ரெண்டு பொண்டாட்டி, எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குடினாரு. நான் கேட்டேன், உனக்கு பாஞ்சாலியை தெரியுமாயா? பாஞ்சாலிக்கு அஞ்சு புருஷன், நமக்கு நாலு ஆப்ஷன் இருக்கு. அத்தோட விட்டு விட்டு ஓடணும்.
No comments.
டிவியில உட்காந்து ஜல்லிக்கட்டு பாக்குறாருயா.
நடுவர்களே டிவியில உட்காந்து ஜல்லிக்கட்டு பாக்குறாரு, மாடு கூடயே பேசுறாரு, காலை புடி வாழை புடி ஆளை புடினாரு. நான் மண்டையில ஒரு கொட்டு கொட்டி இங்கேயே உட்காந்து பேசுறதுக்கு மைதானத்துல போய் ஒரு மல்லுக்கட்டு கட்டலாம்லன்னு. அதுக்கு என்ன பார்த்து சொல்றாரு, கட்டின மாட்டே அடக்க முடியல, கட்டாத மாட்டை போய் அடக்க சொல்றான்.
அப்படியெல்லாம் துணிச்சலா போகக்கூடாதுமா. ஏன்னா இந்த படம் கன்னி பருவத்தில் இப்படிதான் ஒரு தாள் மாடு பிடிக்கிறேன்ட்டு கடைசியா பட்டு வண்ண ரோஜாவா பார்த்த கண்ணு மூடாதான் ஆசம் என்னும் நீரெறச்சே ஆசையில நான் வளர்த்தேன் பட்டாலும் குத்தம் இல்லை பாவம் அந்த பூவுக்கில்லை பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான். அதனால சும்மா இருக்க மனுஷன் உசுப்பியெல்லாம் அனுப்பாத. அப்புறம் வீட்டில் உட்காந்து இப்படி தான் பாடிக்கிட்டு இருப்பாரு.
நடுவர்களே நான்
காத்து பட்டாலே இந்த பாடு கரையாதோ கற்பூரம். அந்த பாட்டை போய் வீட்டில் பாருங்க. நான் ஏன் அந்த பாட்டை பாடுறேன்னு அப்பதான் தெரியும்.
நடுவர்களே நான் ஏன் ஒரு பாட்டு கூட பாடல தெரியுமா? பாட தெரியலைன்னா கொல்லக்கூடாது, ஜோக்கு சொல்ல தெரியலைன்னா சொல்லக்கூடாது.
ம்
பாட தெரிஞ்சாதான் பாடணும், தெரியாதெல்லாம் பாடக்கூடாது.
ஆமா. என்னையும் ஒரு பையன் கேட்டான், ஐயா உங்களை பாடையில பார்க்கணுமையா அப்படின்னு. அவன் ஆசைப்படுறான்.
நடுவர்கள் இன்னைக்கு பிள்ளைங்க எவ்வளவு விவரமா இருக்கு தெரியுமா? பசு பால் தரும், இது மாதிரி ஒரு வாக்கியம் அமைடாங்கிறேன். குரங்கு ஹோம்ஒர்க் தருங்கிறாயா?
குரங்கு ஓஹோ ஓஹோ.
குரங்கு ஹோம்ஒர்க் தருமா? நான் தான் இங்கிட்டு அங்கிட்டு குறுக்க மறுக்க பஸ் ஸ்டாண்ட்ல ஓடினா ஏன்டா இப்படி ஓட்டியா எங்க இருந்துடா வர்றேன்றேன். எங்க அம்மா வவுத்துல இருந்து வரேன்.
ம்
எவ்வளவு விவரமா இருக்கான். ஸ்கூல் விட்டு வெளியே வர ரெண்டு பையன்
நேரம் நேரம் இறங்கி உங்க ஸ்கூலுக்கு வந்துட்டான் போல இருக்கு.
ரெண்டு பையன் நின்று அழுதுகிட்டு இருக்கான். ஒருத்தன் சொல்றான், மாப்பிள்ளை என்ன சப்ப பிகர் ஒண்ணு அடிச்சிருச்சுடான்னா. இவன் சொல்றான், அடிச்சா என்னடா டீச்சர்ட்ட சொல்றா டீச்சர்ட்ட சொல்றா. உடனே இவன் சொல்றான், அடிச்சதே அந்த சப்ப தான்டா மாப்பிள்ளை. பாக்குற ரெண்டு பேரும் என் கிளாஸ் போயிடுங்க, என்னையத்தான் சப்பன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் நீ பட்டிமன்றத்தில் பேசுற, என் கிளாஸ்ல பேசுறாங்க போல.
நடுவர் அவர்களே, யமதர்ம ராஜா மேல போ மேல இருந்து கீழே வந்தாராம்.
ம்
வந்து பார்த்துட்டு என்னங்க இவ்வளவு பிணம் கிடக்கு அப்படின்னு சித்திரகுப்தனை பார்த்து கேட்கிறாரு.
ம்
உடனே சித்திரகுப்தன் சொல்றாரு, டார்கெட் எண்டு மாப்பிள்ள, டார்கெட் முடிக்கணுமா, இத்தனை பேரை கொன்னு தூக்கணும்னா அத்தனை பேரை கொன்னு தூக்கணும்னு கொரோனால கொன்னு தூக்குனாங்க. கொரோனாவே காரணமா காட்டுறீங்களே, இதே நூறு வருஷத்துக்கு முன்னாடி இதே தேதியில இதே இடத்துல நம்ம எல்லாருமே உள்ளிருப்பு இருந்திருக்கிறோம், இருக்கா இல்லையா?
ம்
நூறு வருஷத்துக்கு ஒருக்க பிளேக்குன்னு ஒரு நோய் வந்திருக்கு. நோய் வர்றது காலம் கிடையாதுங்க. அந்த நோயிலையும் கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் தர்ற சுக்கு மிளகு திப்பிலின்ற எல்லா அரிய வகை உணவுல இன்னைக்கு கொரோனால நம்ம சாகாம இருக்கோம். இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்க்கு நாம் அடிமையா இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம இந்தியன், நம்ம இந்தியாவுல பிறந்தவர் பிரிட்டிஷுக்கே அதிபர் ஆயிருக்காரு அப்படின்னு சொன்னா உண்மையா இல்லையா? அது இந்த காலமா இல்லையா? அதை விட ஒரு காலத்துல கனவு தான் கண்டீங்க, நீங்க எல்லாம் கனவு கண்டீங்க, பிள்ளைய அப்படி ஆக்கணும் இப்படி ஆக்கணும். ஆனா அந்த கனவெல்லாம் மெய்ப்பட வைக்கிறது இந்த காலங்க. இன்னைக்கு பொம்பளை பிள்ளை லவ் பண்ணலைன்னா ஆசிட ஊத்திடுறாங்க. அது ஆண் பிள்ளைகளை வளர்ப்பு சரியில்லையா அல்லது ஆண் பிள்ளைகளுடைய வக்கர புத்தி கூடிடுச்சான்னு தெரியல. இப்படி ஆசிட ஊத்துனதுனால ஒரு குழந்தை, ஒரு பொண்ணு மூஞ்சில ஆசிட ஊத்திட்டாங்க. அந்த பொண்ணு தான் மேல ஆசிட் ஊத்துன மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லலைங்க. ஒரு பக்கம் கண்ணே தெரியலங்க அந்த பிள்ளைக்கு. அம்மா கைய புடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு கோட் கோட்டா ஏறி ஆசிட தயாரிக்க கூடாதுன்னு ஒரு சட்டமும், ஆசிட ஊத்துனா அந்த பையனுக்கு மரண தண்டனை சட்டமும் லட்சுமி அகர்வால்னு ஒரு பொண்ணு கொண்டு வந்துச்சுங்க.
ம் நிச்சயமா.
அந்த காலத்துல ஒரு தனி மனிதன் சட்டத்தை கொண்டு வர முடியுமா? பாத்தீங்கன்னா இதை விட பெருமையான விஷயம் சொல்லட்டா, நைட்டு பன்னெண்டு மணிங்க, எல்லா ரூம்லயும் லைட் எரியலையா? நான் சொல்றது இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த செக்யூரிட்டி வந்து அம்பேத்கர்
இரநூறு வருஷத்துக்கு லைட்டாக இருந்துச்சு.
அந்த விளக்குகள்லாம் அன்னைக்கு சின்ன சின்ன விளக்குகள் வச்சிருப்பாங்கல்ல, சிமிலி விளக்கெல்லாம் அணைஞ்சிருந்துச்சான்.
ஓ, அப்பெல்லாம் இந்த இந்த சிமினி விளக்கா
ஆனா அம்பேத்கர் மட்டும் உட்கார்ந்து எழுதிக்கிட்டே இருந்தாராம். செக்யூரிட்டி வந்து கேட்டாராம், எல்லாரும் தூங்கிட்டாங்க, நீங்க மட்டும் ஏன் இன்னும் தூங்கலன்னு. அதுக்கு அம்பேத்கர் சொன்னாராம், எல்லா மக்களும் விழித்திருக்கிறார்கள், அதனால் அவர்களுடைய தலைவர்கள் தூங்குகிறார்கள், என் மக்கள் இன்னும் விழிக்கவில்லை, அதுவரை நான் எழுதுவேன் என்று ஒவ்வொரு சட்டமாக அமைத்தார்.
சபாஷ்.
அந்த சட்டமெல்லாம் அன்னைக்கு செயல்படல, ஆனா இன்னைக்கு செயல்படுத்துறோம் இல்லையா நடுவர்களே?
ம் ஆமா,
அன்னைக்கு இருந்த காலத்துல நீங்க ஒரு மாட்டு வண்டியிலயோ அல்லது ஒரு குதிரை வண்டியிலயோ ஏறி உங்க இடத்த போய் அடைய ரொம்ப லேட் ஆகும். ஆனா இன்னைக்கு நம்ம டக்குன்னு எடுத்த உடனே கார் வீட்டுல இருந்து புக் பண்றோம். அன்னைக்கு எவனாவது அடிச்சு கீழே விழுந்து செத்துட்டான்னு வைங்களேன், பேய் அடிச்சு செத்துட்டான் அப்படின்னு கட்டில தூக்கி போய் சத்தம் இல்லாம சத்தமே இல்லாம புதைச்சது அந்த காலம். ஆனா இன்னைக்கு அவனை உடனே ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போய் ரத்தம் கொடுத்து காப்பாத்துறது இந்த காலம்.
சபாஷ். ம் ஆமாப்பா.
உண்மையா இல்லையா? இங்க நிறைய ஆண்கள் இருக்காங்க. எனக்கு பெண்களை விட ஆண்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? நாங்க பெண்கள் பாருங்க, ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு டூப்ளிகேட்டாக செயின் வாங்கி போட்டு தங்கம் மாதிரி வருவோம், தங்கம் போடுவோம் பெண்கள். எங்க ஆண்களை பாருங்க, யார் கையிலுமே தங்கமே இருக்காது. ஏன் தெரியுமா? ஆண்களே தங்கம், அவர்களுக்கு எதுக்கு தங்கம்? மைக் செட்டு சூப்பரா வச்சிருக்கீங்க, உங்களுக்கு அஞ்சு ஆம்பளை பிள்ளை தான். நடுவர்களே ஒருத்தர்
இப்போதான் பொம்பளை பிள்ளைங்களுடைய பெருமையை பேசிக்கிட்டு இருந்தா இப்போ நீ ஆம்பளை பிள்ளை பிறக்க முடியா?
அவங்க பெருமை யார் சொல்லுவா?
அதனால என்ன பிள்ளையா இருந்தானப்பா, என்ன பிள்ளை பிறக்குதோ அதை அப்படியே ஏற்றுக்குவோம்ப்பா. ஆண் பெண்ணுங்கிற வித்தியாசமே வேண்டிய இல்லைப்பா.
அந்த காலத்துல இருந்துச்சு அந்த வித்தியாசம், இந்த காலத்துல இல்ல. அந்த காலத்துல அஞ்சு பொம்பளை பிள்ளை இருக்குங்க, ஆறாவதா ஒண்ணு ட்ரை பண்ணுவாரு, ஆறுமுகசாமின்னு பேர் வைப்போம்னு. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது.
இல்லம்மா,
ரெண்டு பெண் பிறந்தா அது ரெண்டும் தேவதை.
இல்லை இப்போ நாலு பிள்ளை வந்தா போதும் பொண்ணு, ஏன் அதுக்கிட்ட சொல்ற? நீ இல்லை சொல்லணும், போதும் போதும் நிறுத்திக்கணும்ல.
அதை விட்டுட்டு தொடர்ந்து போறார். என்னமோ ஒரு பெரிய மைசூர் மகாராஜா மாதிரி இவர் சொத்தை கையாளுறதுக்கு. உன்னுகிட்டே ஒரு அழுக்கு கோவணத்தை தவிர ஒன்றும் இல்லை. எதை நம்பி நீ அஞ்சு பிள்ளை பெற்றுட்டு ஆறாவது பிள்ளைக்கு ட்ரை பண்ற?
பன்னெண்டு பிள்ளை பெத்தாங்க அந்த காலத்துல. என்ன தாத்தா பன்னெண்டு பிள்ளை அப்படின்னு கேட்டேன். எழுத்த வீட்டுக்காரன் பதினோரு பிள்ளை பெத்தான், அவனை தாண்டி காட்டணும்னு பன்னெண்டு பிள்ளை பெத்தேன்.
ம்
இதுதான் உங்க ஒட்டுமொத்த சாதனை. ஆனா இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க, ஒரு தொழில ஒரு தொழிலா இருக்கட்டும் எவ்வளவு முன்னேற்றம். நீரஜ் சோப்ரான்னு ஒரு மனுஷன் எண்பத்தி மூணு புள்ளி ஐந்து அடி ஈட்டி எறிந்து இருபத்தஞ்சு கோடி சம்பாரிச்சிருக்காருங்க. அவருடைய பரம்பரைகளே சம்பாதிக்கவே போக வேண்டாம், அவ்வளவு தூரம் சம்பாரிச்சிருக்காருன்னா அது அந்த காலமா இந்த காலமா?
ம்
அந்த காலத்துல கல்யாணத்துக்கு அந்த பொண்ணை போய் பேசி சரி கட்டணும்னு அவ்வளவு பாடுபடுவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பாட்டுல சரி பண்றாங்க. மச்சக்கல்லு மூக்குத்தி மஞ்ச தண்ணி ஆரத்தி மச்சா இப்ப மாப்பிள்ள பொண்ணு புளியன் தோப்புல நிக்க வச்சு ஆளை காட்டு தக்கா தக்கா மேலங்காட்டு பத்து ரூபா மாலை போட்டு சுத்தி வச்சு கோலங்காட்டு கூறப்பட்டு கலக்கலா மினுக்கு வரா கலக்கலா என்ன சுத்தி வருக்கலா என்ன முடிக்காத கற்பூரம் பத்த வை பூசணிய சுத்தி வை எம்பாட்டை எத்து வை எல்லாத்தையும் ஒத்தி வை. வந்துட்டார் பாத்தீங்களா நடுவர் அவர்களே.
சரி சரி.
ஒரு இந்த சிவராத்திரியை வந்துச்சு பாருங்களேன்.
ஆ
அந்த காலத்துல எண்ணி பத்து கோயில் இருக்கும், அதுக்கு சிவராத்திரிக்கு விழா எடுக்க முடியாது. ஆனா இன்னைக்கு நம்ம தருமபுரியில பாருங்க, நம்மளுடைய இந்த பேட்டையில இவ்வளவு மக்கள் ஒன்னா சேர்ந்து காசு எடுத்து திருவிழா நடத்தி இது மாதிரி ஒரு மாபெரும் பட்டிமன்றம் நடத்துறாங்கன்னா அந்த காலத்தில் செய்யாத சாதனைகள் எல்லாம் இந்த காலத்தில் செய்திருக்கிறார்கள்.
எனவே
அந்த காலத்தில் நீங்கள் சோதனை தான் செய்தீர்கள், இந்த காலத்தில் நாங்கள் சாதனை செய்து கொண்டிருக்கிறோம். நடுவர் அவர்களே, பூனை குறுக்க போச்சுன்னு வைங்களேன், உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயோ பூனை குறுக்க போயிடுச்சு, எங்கேயும் போக கூடாது, பூனை ஏதோ வேற வேலையா போகுதியா. அதுக்கு கூட சகுனம் பார்த்தது அந்த காலம். ஆனா இந்த காலம் அப்படி இல்லைங்க. இந்த கால அந்த காலத்தில் பிள்ளைகளை வளர்த்தாங்க, மிருகங்களையும் வளர்த்தாங்க. ஒரு கவிஞன் வருத்தப்பட்டு சொன்னது என்ன சொன்னான் தெரியுமா? வளர்த்த பிள்ளைகள் எல்லாம் மிருகங்கள் ஆகிவிட்டன, வளர்த்த மிருகங்கள் எல்லாம் பிள்ளைகள் ஆகிவிட்டன அப்படின்னு சொன்னது அந்த காலம். இந்த காலத்துல தாய் தகப்பனுக்கு என்னெல்லாம் வேணுன்ற அளவுக்கு அயல்நாட்டுல போய் கூட சம்பாதிக்கிறாங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என்று சொன்னது அந்த காலம். இன்று திரைக்கடலையே நம் கைக்குள் வைக்கிறது இந்த காலம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளோடு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. சசிகலா உண்மையிலே சும்மா ஒரு பஞ்சு.